சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் வேட்பாளர்களை கண்டறியும் பணியில் தவெக தீவிரம் காட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரணை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், வேட்பாளர் கண்டறியும் பணியில் தவெக தீவிரம் காட்டியுள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். தமிழக சட்டமன்ற தேர்தல் வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிறது. குறிப்பாக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 3 மாதங்களே இருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு வருவதற்கு 3 மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொருவரும் தங்களுடைய அந்த கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர்கள் தேர்வு என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நாம் திமுகவை ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை பொறுத்தவரைக்குமே ஒன்றிணைவோம் என்ற திட்டத்தின் மூலமாக தற்பொழுது அந்த வேட்பாளர் கட்சிக்கு யார் செல்வாக்குடன் இருக்கிறார்கள், மக்கள் மத்தியில் யார் செல்வாக்குடன் இருக்கிறார்கள் என திமுகவினுடைய தலைமை நேரடியாக முதலமைச்சரை நேரடியாக அந்த வேட்பாளர்கள் வேட்பாளர் அந்த தொகுதியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளுடன் கருத்து கேட்கக்கூடிய அந்த சூழல் இருக்கிறது. அதே பாணியில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகமும் தற்பொழுது அந்த வேட்பாளரை கண்டறியும் பணியை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த வேட்பாளர் தேர்வை தமிழக வெற்றி கழகம் தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக முதற்கட்டமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் செல்வாக்குடன் திகழும் நிர்வாகிகள் பட்டியலை தயாரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக மாவட்ட செயலாளர்களிடம் ஒரு பட்டியல் அளிக்கவும் தனியார் அமைப்பு சார்பாக அந்த பட்டியலும் தயாரிக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் முதற்கட்டமாக சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, கொளத்தூர் உள்ளிட்ட தொகுதிகளில் முதற்கட்டமாக கவனம் செலுத்துவதற்கான அந்த திட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக சேப்பாக்கம், திருவல்லிக்கேணியில் யாரை களமிறக்குவது என்ற தகவலை அவர்கள் சேகரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக கொளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்குமே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் களமிறங்குவார் என்று ஏற்கனவே தகவலாக பல செய்திகள் ஊடகங்களில் வெளியாகி இருந்தது. அதற்கு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவிக்கப்பட்டு 3 பேர் கொண்ட பட்டியல் என்பது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் அந்த ஒய்ஜிஎம் நிறுவனத்தினுடைய தொழிலதிபராக இருக்கக்கூடிய பாலாஜி என்பவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் கரூர் விவகாரத்தில் தவெகவுக்கு முழுமையாக ஒரு உந்து சக்தியாக இருந்திருக்கிறார். குறிப்பாக கரூர் மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை கரூரிலிருந்து அழைத்து வந்து சென்னையில் வந்து விஜயை பார்க்க வைத்து பின்பு பத்திரமாக மீண்டும் கரூருக்கு கொண்டு சேர்த்ததில் அவருடைய பங்கு அளப்பரியதாக இருந்தது. அந்த பேருந்துகள் எல்லாமே அவருடையதாகத்தான் இருந்தது. இது விஜயின் மத்தியில் மிகப்பெரிய ஒரு நன்மதிப்பை அவருக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையிலும் கொளத்தூரில் அவர் சமூக பணிகள் மேற்கொண்டிருப்பதாலும் அவருக்கான அந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல சோழிங்கநல்லூர் தொகுதியிலும் சரவணனுக்கான அந்த வாய்ப்பு வழங்குவதற்கான அதற்கு வேலைகளை தொடங்குவதற்கு தலைமை உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. முதற்கட்டமாக சென்னையில் இருக்கக்கூடிய 16 தொகுதிகளிலும் அந்த தனியார் அமைப்பு சார்பாக மக்களிடம் கருத்து கேட்கக்கூடிய அந்த பணி என்பது தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பாணி என்பது ஜெயலலிதா காலத்தில் அதிமுகவில் நடைபெறக்கூடிய ஒரு பாணியாக இருக்கும் என்றால், ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது குறிப்பாக ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது மாவட்ட செயலாளர்கள் 3 வேட்பாளர் 3 நபர்களை பரிந்துரைக்க வேண்டும். அதே நேரத்தில் தனியார் அமைப்பு அல்லது அவர்கள் சார்பாக ஒரு பட்டியல் ஜெயலலிதாவுக்கு வழங்கப்பட்டது. 2 பேருக்கு பற்றி யாருக்கு அதிக செல்வாக்கு, யாருக்கு இருக்கிறது அறி அவருக்கான அந்த
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.